ஃபஸ்ட்டு உங்களை சொல்லுங்க.
pudukkottai மாவட்டம் ஆதனக்கோட்டை கிராமத்துலேருந்து முத்து முந்திரி பருப்பு வியாபாரி பேசிகிட்டு இருக்கேன். இந்த தொழில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2-3 தலைமுறையாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். முந்திரி பருப்பு உடைச்சி வறுத்து உடைக்கிற முந்திரி பருப்பு இது. சட்டியில் முந்திரி உடை போட்டு நல்லா வறுத்து அதுலேருந்து எண்ணெய் கீழே ஃபில்டர் ஆகி திருப்பி வறுத்து கீழே போட்டு அதை உடைப்போம். கிட்டத்தட்ட நாங்கள் மட்டும் இல்லை, ஒரு 60-70 குடும்பம் இதை வச்சு பழச்சிட்டு இருக்காங்க. 3 தலைமுறை நடக்குது. ஆனால் ஒரு குடும்பத்தில் வேலை பார்க்கும்போது அதிகபட்சமாக வெளியாட்கள் வந்து 5 பேர்லேருந்து 6-7 பேர் வரலும் வேலை பார்ப்பாங்க. அவங்களுக்கு அன்னன்னைக்கு டெய்லி சம்பளம் 200 ரூபா வரணும். 150லேருந்து 200 ரூபா அனைத்து டீ பலகாரம் எல்லாத்தோட சேர்த்து கொடுப்போம். அதே மாதிரி தீபாவளி பொங்கல் எதுவாக இருந்தாலும் அவங்களுக்கு என்ன நாங்களால் போனஸாக பண்ண முடியுமோ அதை அவ்வளவும் பண்ணி கொடுப்போம். அது மட்டும் இல்லை, இந்த முந்திரி பருப்பை பொறுத்தவரை வெளிநாடுகளுக்கு நல்லா நிறைய எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ இந்த கொரோனா டயத்தில் கொஞ்சம் கம்மியாக வியாபாரம் ரொம்ப மோசமாக இருந்துச்சு. இப்போ இந்த லாக்டவுன் ஓரளவு ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் எங்களோட வியாபாரம் ஓரளவு நல்லா போயிட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா தளர்வோட இன்னும் கொஞ்சம் அரசாங்கம் கொஞ்சம் உதவி வச்சாத பண்ணாங்கன்னா இன்னும் நல்லா நம்ம அந்த தொழிலை இன்னும் விரிவாக கொண்டு போக முடியும். நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு வேண்டிய அனைத்து உதவிகளையும் பண்ணித்தரோம்னு. ஆனால் நேரடியாக பண்ணுறதுக்கான ஆட்கள் இன்னும் யாரும் வரல. அரசாங்கத்துக்கும் பல முறை கோரிக்கை வச்சுருக்கோம். ஆனால் அரசாங்கம் இதுவரையிலும் அதுக்கான ஸ்டெப்பு எதுவும் எடுக்க முடியலை. இப்போ தான் அந்த குழு மூலியமாக இப்போ தன்னார்வ குழு, சுய உதவி குழுவெல்லாம் நிறையா உதவி பண்ணுறாங்க. இப்போ அரசாங்க குழுவிலையும் அம்மா குழுங்கிறதுல மூலியமாக இப்போ கொஞ்சம் கொஞ்சம் நிதி ஒதுக்கி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதே நிறையா பேர் பணம் வாங்கி இப்போ இந்த தொழில் கொஞ்சம் நல்லா சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓகேண்ணா. இப்போ வந்து எப்படிண்ணா இது எப்படிண்ணா ஃபஸ்ட்டு எப்படிண்ணா எங்கேருந்து விதை வாங்குவீங்க?
காய் வந்து நாங்கள் விவசாயிகிட்ட வாங்கிக்கிறோம். விவசாயிகிட்ட முந்திரி அதிகம். pudukkottai மாவட்டம் இப்போ பொறுத்தவரை முந்திரி உற்பத்தி தான் அதிகம். இங்கே விவசாயிகிட்ட போய்ட்டு நாங்கள் வாங்கிக்குவோம். டேரெக்டாக வாங்கிட்டோம்னா எங்களுக்கு கமிஷன் இல்லாமல் வரலாம். அதே மாதிரி விவசாயிகள் வந்து அவங்களோட குடும்ப சூழ்நிலைக்காக வெளியில் கொண்டு விற்கும்போது கல்யாணம், வீடு கட்டுறது, போக்குவரத்து, நிலவளம் வாங்குறதுக்கு வெளியில் கொண்டு வியாபாரிகிட்ட விற்பாங்க. அவங்க வாங்கி இருப்பு வச்சுருப்பாங்க. அவங்கள்ட்ட இருந்து நாங்கள் வாங்கிக்கணும். குறைஞ்சபட்சம் இன்றைக்கி 7500 ரூபா 8000 ரூபா வரலும் முந்திரியோட இப்போ ரேட்டு மார்க்கெட் விலை இருந்தாக்கா வியாபாரிகிட்ட போய் வாங்கினோம்னா 1000 ரூபா 1500 ரூபா கூட கொடுத்து வாங்கணும். இதுதான் நேராக விவசாயிட்ட வாங்கினா எங்களுக்கு 1500 ரூபா குறையும்.
அதாவது ஒரு மூடை சொல்கிறீங்களா?
ஒரு மூடை 80 கிலோ.
ம்
ஆமாம், அதை கொண்டு வந்து நாங்கள் வந்து வறுத்து உடைச்சோம்னா 15 கிலோலேருந்து 17 கிலோ 18 கிலோ பயிர் வரும்.
ம் ம்
விவசாயிட்டேருந்து டேரெக்டாக வாங்கினோம்னா பயிரோட ரேட்டு கூடும், 1 கிலோ 2 கிலோ கூடும்.
ம்
அதே வியாபாரிகிட்ட வந்து வந்தால் 2 கிலோ 1 கிலோ குறையும்.
ம்.
இது மாதிரி வியாபாரம் வந்து பருப்பு நல்லா தெளிவாக இருக்கும். சுத்தமான நாட்டு பருப்பு இது, வெளிநாட்டு கொட்டாயெல்லாம் கிடையாது. நீங்கள்
சரி, இப்போ வந்து வெளிநாட்டு பருப்புக்கும் நம்ம ஊர் பருப்புக்கு என்னென்ன டிஃப்ரெண்ட் இருக்குது?
வெளிநாட்டு கொட்டை வந்து அவிச்சு உடைக்கிற முந்திரி பருப்பு. அவிச்சு உடைக்கிறேன்னா இப்போ நெல்லை வைக்கிற மாதிரி அப்படியே ஊறிடும். அந்த தோலில் உள்ள எண்ணெய் பூரா அந்த பயிரில் இறங்கிடும். அப்போ பருப்பு முது முதுன்னு அதில் பெருவட்டாக தெரியும். இது வந்து அப்படி கிடையாது. சுத்தமாக நம்ம வறுத்து எடுக்கிறனால அதில் உள்ள எண்ணெய் பூரா ஃபில்டர் ஆயிரும். பருப்பு உடனே உடைக்கிற இடத்துலையே அங்கனே உரித்து அங்கனே சாப்பிட்லாம். ஸ்பெஷல் இதில் வந்து வறுத்த முந்திரி இதான். சின்ன குழந்தைகள் முதல்ல வந்து பெரிய வயசானவங்க எவ்வளோ வேணாலும் சாப்பிடலாம். கொலஸ்ட்ரால் கிடையாது, என்ன பசங்க என்ன ஒரு இதே கிடையாது, சுத்தமாக இருக்காது. குறைஞ்சபட்சம் ஒரு மூட்டைக்கு 2 கிலோலேருந்து 2 லிட்டருலேருந்து 3 லிட்டர் எண்ணெய் எடுப்போம். அந்த எண்ணெய் வறுக்கிற எடுத்ததுனால அந்த பயிரோட டேஸ்ட்டு கூடுது. வெளிநாட்டுகள்லேருந்து இப்போ ஒன்றும் இல்லை, வெளிநாட்டு சுற்றுலா பயணி வந்தால் எங்களோட வியாபாரம் இன்னும் நல்லாயிருக்கும். அவங்களோட வரவை தான் அதிகம் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். சீக்கிரம் வந்துட்டாங்கன்னா இன்னும் எங்கள் வியாபாரம் நல்லாயிருக்கும். லாக்டவுன்னால வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள்லாம் வராதனால எங்களுக்கு கொஞ்சம் மந்தமாக தான் இருக்குது.
ஆனால் லோக்கல் யாரும் போயிட்டு தானே இருக்கு.
லோக்கல் வியாபாரம் அந்த கொரோனாவுக்கு ஸ்பெஷலாக இன்றைக்கி இப்போ வந்து முந்திரி பருப்பு அதிக சேல்ஸ் ஆகுது. இந்த குழந்தைகளுக்கு நோய் எதிர்ப்பு சத்துக்கு அதிகம் வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க. அதிகம் பெரியவங்க எல்லாருமே வந்து மெயின் வந்து இப்போ முந்திரி பருப்பு தான் சேல்ஸ் அதிகம்.
சரி, இப்போ எப்படி
இப்போ இந்த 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 சட்டியில் போட்டிருக்க முந்திரி கொட்டை கொஞ்சம் நேரத்தில் ஹீட் ஆயிரும். ஹீட் ஆனோன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து எண்ணெய் வர ஆரம்பிச்சிடும். எண்ணெய் வந்தோடனே நல்லா புடிச்சி எரியும் போது எண்ணெய் பூரா கீழே ஃபில்டர் ஆயிரும். திருப்பி நம்ம கீழே போட்டு இந்த கொட்டையை இந்த மண்ணில் போடணும். இப்போ இந்த மண்ணில் போடுற முந்திரி கொட்டை அப்படியே தள்ளி கீழே விட்டோம்னா இளஞ்சூட்டுலேயே உடைக்கணும். இளஞ்சூடும் போது அந்த பயிர் உடையாமல் எடுக்கலாம். இந்த இப்போ தள்ளிட்டு இருக்காங்களா, இப்போ தள்ளி உடனே கையில் சாம்பல் கொஞ்சம் போட்டுக்கணும், கையில் சூடு போடாமல் இருக்கிறதுக்கு. இப்போ இதில் எரியிற பூரா அந்த எண்ணெய் தான் அவ்வளோ எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். இந்த பாருங்கள், அதை உடைக்கிறாங்களா? இப்போ உடச்சி எடுத்தாங்கன்னா இந்த பயிர் பூரா உடனே முழு பயிராக வந்துடும். அப்படியே எல்லாமே முழு பயிராகவே வரும். இளஞ்சூட்டோடு உடைச்சோம்னா முழு பயிராகவே இருக்கும்.
அப்படியே சாப்பிட வேண்டியதுதான்.
இதை உடனே அப்படியே உரிக்கலாம். இப்போ நம்ம உடைக்கையில இந்த உரிக்கலாம். தோல் ஆட்டோமேட்டிக்காக அதுவாக உளுந்துடும்.
இளஞ்சூடு இருந்துச்சுன்னா
இளஞ்சூட்டில் உரிச்சோம்னா உரிக்கலாம். நல்லா காய வச்சு வெயிலில் உரிச்சா இன்னும் டேஸ்ட்டு கூட இருக்கும். வெயிலில் காய வச்சு உரிச்சோம்னா இன்னும் டேஸ்ட் நல்லா மொறு மொறுன்னு பருப்பு நல்லா சாப்பிட்றதுக்கு அருமையான டேஸ்ட்டாக இருக்கும்.
என்னடா உடைக்கிற மூஞ்சில அடிச்சிருச்சா?
இந்த இப்போ தான் இந்த முந்திரி பருப்பு வந்துருச்சு. அவ்வளோதான். 10 நிமிஷத்தில் சூடான முந்திரி பருப்பு உடனே ரேட்டு வந்து கிலோ வந்து இன்றைக்கி வந்து 700 ரூவா 800 ரூவா வரலும் போயிட்டுருக்கு. நல்லா முழு பயிராக வாங்கிட்டீங்கன்னாக்கா 700 ரூவா. இதில் ரகம் பிரிக்க மாட்டோம், ஒரே ரகமாக தான் கொடுக்குறது. முழு பயிராக தேவைன்னாக்கா சில பேர் வாங்குவாங்க, சில பேர் வாங்க மாட்டாங்க. உடஞ்ச பயிர் கல்யாணம் கோயில் விசேஷங்களுக்கு வாங்கிட்டு போவாங்க. அது பொங்கலுங்கள், கேசரி, இந்த மாதிரி ஸ்வீட் ஐட்டங்களுக்கு போடுறதுக்கு வாங்குவாங்க. பெரும்பாலும் முழு பயிர் வந்து பிள்ளைங்க சாப்பிட்றதுக்கு, ஆஃபீஸ் ஸ்டாஃபு அந்த மாதிரி வாங்கிக்குவாங்க.
முழு பயிர் தான் அதிகமா சேல்ஸ் ஆகும்.
முழு பயிர் அதிக சேல்ஸ் ஆகும்.
இப்போ நீங்கள் எத்தனை வருஷமான பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் கிட்டத்தட்ட 25 வருஷமாக இதை சொல்லி பண்ணிகிட்டு இருக்கேன்.
நீங்கள் இது மட்டும் தானா?
எங்கள் இப்போ அம்மா காலத்துலேருந்து எங்கள் அம்மா பண்ணிட்டுருந்தாங்க, இப்போ நாங்கள் பண்ணுறோம்.
இப்போ இந்த தொழில் மட்டும் தான் ஆரம்பத்துலேருந்து பண்ணுறீங்களா, இல்லை வேறு எதுவும் பண்ணுறீங்களா?
விவசாயமே பண்ணிட்டு இருந்தால் இப்போ விவசாயத்தில் மானம் பார்த்த பூமி தான் எங்கள் pudukkottai மாவட்டத்தை பொறுத்தவரை. இங்கே வந்து தண்ணி கிடையாது கேணியில். ஒரு போகம் விவசாயம் பண்ணலாம், அதுக்கப்புறம் வந்து விவசாயம் பண்ண முடியாது. வேறு தொழிலுக்கு போக முடியாதுன்றால இந்த தொழில் நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். இதில் வந்து வெளி வேலைக்கு போக முடியல. எங்களோட சம்பளம் லேபர் சம்பளம் அன்னையான நிற்கும். கிட்டத்தட்ட நாங்கள் வந்து ஒரு 60-70 குடும்பம் அந்த முந்திரி கிட்டத்தட்ட 3-4 தலைமுறை இதான், 3-4 தலைமுறை இதை தான் பண்ணிகிட்ருக்கோம். அதே முந்திரி பருப்புனாலே இப்போ பொதுவாக தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஃபேமஸ் வந்து வறுத்த முந்திரிக்கு ஆதனக்கோட்டை தான். நல்லாயிருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். உடனே உடச்சி உடனே கொடுப்போம். எந்த கொலஸ்ட்ராலோ எந்த தேவையில்லாத பொருள்களோ எதுவும் கிடையாது இருக்காது. அவ்வளோ பேர் விரும்பி சாப்பிட்லாம். எக்ஸ்போர்ட் இன்னும் பண்ணலை. நாங்கள் பண்ணுறதுக்கு அரசாங்கம் உதவி பண்ணுறோம், நாங்கள் இன்னும் பண்ணலை. அதுக்கான போதிய நிதி வசதி பத்தாது. நிதி வசதி இருந்தால் தான் நாங்கள் பண்ண முடியும். ஏன்னா நாங்கள் எங்கள்கிட்ட இருக்கிற முதலீடுக்கு தக்கன போய் அன்னன்னைக்கு 40 கிலோ 50 கிலோ முதலீட்டை வாங்கி வந்து உடச்சி உடச்சி வியாபாரம் பண்ண தான் எங்களால் முடியும். அதுக்கு மேலே எங்கள்கிட்ட நிதி ஆதாரம் இல்லாதனால நாங்கள் அதை பண்ண முடியும். அரசாங்கத்துலேருந்து இந்த மாதிரி குழு மாதிரி ஒரு 10 பேர் 5 பேர் 20 பேர் 30 பேர் ஃபார்ம் பண்ணி, இல்லாட்டி இருக்கிற எல்லாரும் ஒன்று சேர்த்து ஒரு பெரிய குழுவாக நிர்வாகம் பண்ணி ஒரு 1 கோடி ரூபா ஒரு 1.5 கோடியோ அந்த ப்ராஜெக்ட் அந்த திங்ஸ் அந்த ஜாமான்லாம் வாங்கி உற்பத்தி பண்ணி வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுற அளவுக்கு உதவி பண்ணாங்கனாக்கா அது ஒரு இது மாதிரியே நாங்கள் பண்ணலாம். இன்னும் தெளிவாக பண்ணலாம். வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணலாம், நிறையா வாங்குவாங்க.
இது ஃபேக்ட்ரி மாதிரி பண்ண முடியுமாண்ணா?
ஃபேட்டு மாதிரி இப்போ நாங்கள் தற்காலிக இது பண்ண முடியாது. ஏன்னா 4 பேர் பணம் கிடைக்கும், 4 பேருக்கு பணம் நெருக்கடி இருக்கும். சில பேர் அர்ஜென்ட்டுக்கு விற்கணும்னு நினைப்பாங்க, சில பேர் விற்க முடியாதுன்னு நினைப்பாங்க. எல்லாரும் இழுத்து பண்ண முடியாது. ஒரு நாங்கள் எல்லாம் ஒரு கூட்டாகவே ஒரு குழு மாதிரி நாங்கள் பண்ணோம்னாக்கா இதில் வந்து பண பிரச்சனையும் இருக்காது. தேவையானவங்க பணம் வேணும்னா வாங்கிக்கலாம், குழுவிலேருந்தே வாங்கிக்கலாம். இப்போ அந்த முந்திரி இப்போ கொடுத்து கழிச்சிக்கலாம், இல்லை முந்திரியோட வேணாலும் குழுவிலேருந்தே எடுத்துக்கலாம். அந்த மாதிரி பண்ணிக்கலாம். அது மாதிரி
நீங்கள் வந்து இப்போ ஃபேமிலியாக தான் பண்ணிகிட்ருக்கீங்க?
இப்போ நாங்கள் ஃபேமிலியாக மட்டும்தான், எங்கள் ஃபேமிலி மட்டும்தான். நான், என் பொண்ணு, என் ஒய்ஃபு, என் பையன், அவ்வளோதான். நாங்கள் தான் பண்ண முடியும். கூலியாள் வெளியாள் வருவாங்க வேலைக்கு. வெளியில் வேலைக்கு போகாதவங்க கொட்டை அந்த கருதறுப்பு இந்த மாதிரி களை பறிக்க போக முடியாத நிலைமை இல்லாதப்போ டக்குன்னு வேலைக்கு வருவாங்க. 100 நாள் வேலை இல்லைன்னா வந்துடுவாங்க. தொண்டு நிறுவனங்கள் வேறு யாராச்சும் சுய உதவி குழுக்கள் இந்த மாதிரி யாராச்சும் நிறையா அளவுக்கு முதலீடு பண்ணி எங்கள் தொழிலை ஊக்குவிக்க நினைச்சாங்க பண்ணுறவங்க உதவி பண்ணலாம். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.